து வரு <laughs> ഇയ നമ്മൾക്ക് വരാൻ വാസില്ലേ ഇല്ല ഡോക്ടർ അപ്പ വരും വരും ഡോക്ടർ അപ്പ വരും നേരെ നരോഗം പോവുക വരും വരും ഒരു ഒരു കാലം ഉണ്ട് അല്ല നേ അപ്പനാ വരും വരും ഇല്ല അപ്പ നിങ്ങൾ ഇവനെ ചെയ്യാ പോരിങ്ങ ഇവനെ ചെയ്യാ പോരിങ്ങ ഓതെരി പോകും ഇങ്ങേസ്റ്റ് ആവുക വാ ഇങ്ങടാം കേ പോ ഓതെരി പോകും ശരിയാണേ இல்ல அவ வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு விதைக்க அவ வடிவாதான் வந்தவன் வடிவா தான் வந்தவன் சரியா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாக்காஸ்பிட்டல்ல காசு கேட்டதுக்கலாம் வாக்கு வருத்தம் செய்யறது காசு தர சொல்லி காசு கேட்டு அப்ப காசு வேக்கு வந்து வாக்கு வந்து மனுஷனும் இல்லை மனுஷன் இல்ல ஒரு புல்ல இருக்கு சின்ன புல்ல ஆறு வயசுல ஒரு பொம்பளை புல்ல இருக்கு நாலு வயசுல நாலு வயசுல ஒரு பொம்பளை புல்ல இருக்கு அப்போ அவ காசு இல்லைன்னா வீட்டை போப்பிட்றான்னு சொல்லி சொல்லு இந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னிருக்கலாம் இவ்வளோ சாமானையும் வாங்கிட்டாங்க நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம் உங்களை அப்படி வீட்டை அது வீட்டை போனால் உங்களுக்கு வருத்தம் மாறாதுன்னு சொல்லி சொன்னா அப்போ இவளால் ஏழான்னு சொல்லி சொல்லியிருந்தா அவள் வீட்டை விட்டுருக்கலாம் தான் இப்போ இவளால் செய்ய ஏழான்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இப்போ நாளைக்கு அவள் இருந்துட்டு சரி ஏழாதுன்னு சொல்லி ஏலாது ஹாஸ்பிட்டலுக்கு போனா படுத்தி வாங்கிட்டு வாரா எல்லாரையும் அனுப்பினா என்ன செய்யலாம்

அப்ப நீங்க நாளைக்குங்கள சொல்லிருக்கலாம் நான் அப்படி ஆல் முடிஞ்சுது அதானாங்க நீங்க வந்து வந்து கூடிட்டு வர கதை கதை வந்து கதை நான் புள்ளை கிட்ட ஒரு மாசம் கூட ஒரு பிராமணர் சாகுறது நம்ம நான் சென்னுலாச்சு <debuted> <beating Caribbean> சத்தம் போட்டு போட்டு நடக்க போறது தெரியாத கூட <coughs> வந்தலாம் <coughs>